வணக்கம். செய்திகள் வாசிப்பது சுதாரவி. டாக்டர் NGP தொழில்நுட்ப கல்லூரி இந்நூல் டாப் 10 இருக்கும் மிகப்பெரிய கல்வி நிறுவனம். இந்தியா மட்டுமல்லாமல் வெளிநாடுகளிலிருந்தும் மாணவர்கள் இங்கு கல்வி கற்க வருகிறார்கள் என்பதே இதன் தனிசிறப்பு. இக்கல்லூரியில் நடைபெற்ற 13வது பட்டமளிப்பு விழாவில் 2000க்கும் மேற்பட்ட மாணவர்கள் கலந்து கொண்ட விழாவில் வெவ்வேறு பாடப்பிரிவுகளில் 567க்கும் மேற்பட்ட மாணவ மாணவிகள் பட்டம் பெற்றனர். டாக்டர் NGP கல்வி குழுமங்களின் தலைவரான டாக்டர் நல்லா பழனிசாமி தலைமையில் நடைபெற்ற இந்த விழாவில் சிறப்பு அழைப்பாளராக புதுடில்லியைச் சேர்ந்த அகில இந்திய தொழில்நுட்ப கல்லூரி கவுன்சிலின் உறுப்பு செயலாளருமான பேராசிரியர் ராஜ்குமார் இந்த பட்டமளிப்பு விழாவில் கலந்து கொண்டார். மேலும் டாக்டர் NGP கல்வி குழுமங்களின் கல்லூரி செயலாளரும் அறங்காவலருமான டாக்டர் தவமணி பழனிசாமி, ஆராய்ச்சி மற்றும் கல்வி அறக்கட்டளையின் தலைமை நிர்வாக அதிகாரி டாக்டர் புவனேஸ்வரன், கல்லூரியின் முதல்வர் டாக்டர் பிரபா, டாக்டர் அருண் பழனிசாமி மற்றும் கல்லூரியின் அனைத்து துறை தலைவர்கள், பேராசிரியர்கள், பெற்றோர்களும் கலந்து கொண்டனர்.